வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. குறிப்பாக ஐநா பொதுச்சபை அமர்வை மையப்படுத்திய நகர்வுகள் காத்திருக்கின்றன. உலக இனத்துவ முரண்பாடுகளின் நாசகார ஊற்று என்ற விழிப்பு நிலை இன்று வரையும் பலஸ்தீனத்தில் உள்ள முருகல் நிலையை மையப்படுத்தியே இருக்கின்றது. மத்திய கிழக்கின் யூத பலஸ்தீன பிரச்சனைதான் உலக இனத்துவ முரண்பாடுகளின் நாசகார ஊற்றாக இன்று வரை கருதப்படுகின்றது. இந்த நிலையில்தான் இந்த யூத பலஸ்தீன பிரச்சனைக்கும் அதனை மையப்படுத்திய மோதலுக்கும் இரண்டு தேசங்களின் தீர்வு அல்லது டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்ற புதிய மந்திரக்கோல் என்ற நீட்டிய காட்சிகளுடன் ஐநா பொதுச்சபையின் உச்சி மாநாட்டு அரங்கத்தின் கதவுகள் இன்று அதன் நியூயார்க் தலைமையகத்தில் திறந்து கொள்கின்றன. இன்று ஆரம்பிக்கும் இந்த அரங்கத்துக்கு மத்திய கிழக்கின் சார்பாக சவுதி அரேபியாவும் ஐரோப்பாவின் சார்பாக பிரான்சும் இணை தலைமை நாடுகளாக உள்ள பின்னணியில் பலஸ்தீன தேசத்தை அதிகாரபூர்வமாக அங்கீகரிக்கும் பட்டியலை உறுதிப்படுத்தும் வகையில் நேற்று அடுத்தடுத்து முக்கிய நாடுகளின் அங்கீகார அறிவிப்புகள் வந்திருந்தன. பிரித்தானியா, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் பலஸ்தீன தேசத்தை ஒரு சுதந்திர பலஸ்தீன தேசமாக அங்கீகரிப்பதாக நேற்று அறிக்கையிடல்களை செய்த நிலையில் இறுதியாக நேற்று மாலை போர்த்துக்கலும் அந்த அதிகார பட்டியலில் இணைந்து கொண்டது. பிரித்தானியா, Australia, Belgium, Canada, Luxembourg, Portugal, Malta, Andorra மற்றும் சான் மரியோ ஆகிய 10 சிறிய தேசங்களாக இருந்தாலும் இந்த மோல்டா, அண்டோரா, சான் மரியோ ஆகியனவும் உட்பட்ட ஒரு பட்டியலாக இந்த சுதந்திர பலஸ்தீன அங்கீகார பட்டியல் இந்த வாரம் வெளிவருகிறது. ஏற்கனவே பிரான்ஸ் கடந்த வாரம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதாவது இவ்வாறாக 10 நாடுகள் இந்த பட்டியலில் இணையும் என்ற அறிவிப்பை வெளிப்படுத்திய நிலையில் இன்று பிரான்ஸ் நியூயார்க் அரங்கத்தில், அதுவும் ஐநா பொதுச்சபை அரங்கத்தில் சுதந்திர பலஸ்தீனம் என்ற நிலைப்பாட்டை அதிகாரபூர்வமாக வெளிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்ற இந்த இரண்டு தேசங்களின் தீர்வுதான் மத்திய கிழக்கின் நீண்டகால பிரச்சனைக்கு நீதியான, நிலையான, அமைதியான ஒரே ஒரு வழி என்று இந்த நாடுகள், அதாவது அங்கீகாரத்தை வழங்கும் நாடுகள் ஒரு காரணத்தை கூறிக்கொள்கின்றன. அந்த காரணத்தில் உண்மை இல்லாமலும் இல்லை. அந்த வகையில்தான் இன்று ஐநா பொதுச்சபை அரங்கில் வைத்தே சுதந்திர பலஸ்தீன தேசத்தை அங்கீகரித்து பிரான்ஸ் ஒரு அதிரடியை எடுக்க உள்ளது. நிச்சயமாக அதுவும் இந்த காரணத்தை தான் சொல்லிக்கொள்ளும். இஸ்ரேலும் அமெரிக்காவும் பிரான்ஸ் உட்பட்ட மேற்குலக நாடுகளின் சுதந்திர பலஸ்தீன அங்கீகார நகர்வில் சீற்றம் கொண்டாலும் அதற்குரிய எதிர்வினைகளுக்கு சூளுரைத்தாலும் நேற்றிரவு தலைநகர் பாரிஸில் உள்ள முக்கிய அடையாளங்களில் ஒன்றான ஈஃபில் கோபுரத்தில் பொருத்தப்பட்ட ஒரு பெரிய திரையில் பலஸ்தீன மற்றும் இஸ்ரேலிய தேசிய கொடிகளுக்கு இடையே ஒலிவ் கிளை ஒன்றுடன் ஒரு புறா பறக்கும் காட்சி பளிச்சிட்டது. இன்றிரவும் இந்த காட்சி அந்த திரையில் ஒளிரும் என ஈஃபில் கோபுர நிர்வாகத்துக்கு பொறுப்பான பாரிஸ் மாநகர சபை அறிவித்திருக்கின்றது. இன்று ஆரம்பிக்கும் ஐநா பொதுச்சபை அமர்வுடன் இவ்வாறான காட்சிகள் வெளியரங்கில் இருந்தாலும் இந்த உச்சி மாநாட்டுக்காக ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake உட்பட்ட 140க்கும் மேற்பட்ட உலகத் தலைவர்கள் நியூயார்க்கில் இந்த வாரம் தமது நேரடி பிரசன்னங்களை உறுதிப்படுத்தி ஐநா பொதுச்சபை அரங்கில் தமது உரைகளையும் வழங்க தயாராகியுள்ளார்கள். இந்த சுதந்திர பலஸ்தீன அதகலங்களில் முக்கிய நடுநாயகமாக இருக்க வேண்டிய முக்கிய தலையாக இருக்கும் பலஸ்தீன அரசு தலைவர் மஹமூத் அப்பாஸுக்கு அமெரிக்கா விசா எனப்படும் நுழைவிசவை வழங்க மறுத்து கொண்டதால் அவர் இந்த அரங்கில் நேரடி பிரசன்னமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எனினும் அவர் இந்த அரங்க காட்சியில் காணொலி இணைப்பு மூலமாக உரையாற்றுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ஐநா பொதுச்சபை அமர்வுதான் ஒரு வாக்கெடுப்பின் மூலம் இந்த அனுமதியை வழங்கியது. எதுவாறோ இஸ்ரேலும் அதன் முக்கிய நட்பு நாடான அமெரிக்காவும் இந்த சுதந்திர பலஸ்தீனம் என்ற அங்கீகார நிலையை எதிர்ப்பது வெளிப்படையானது, நீங்கள் அறிந்த ஒரு விடயமும் கூட. நியூயார்க்கில் ஐநா தலைமையகம் இருப்பதால் அமெரிக்கா மஹமூத் அப்பாஸ் மற்றும் அவரது பலஸ்தீன பிரதிநிதிகளுக்குரிய விசாக்களை மறுத்திருக்கின்றது. இப்போது மேற்குலக நாடுகள் வரிசை கட்டு சுதந்திர பலஸ்தீனத்தை ஆதரித்துக் கொண்டாலும் ஐநா பாதுகாப்பு சபையின், அதாவது செக்யூரிட்டி கவுன்சில் எனப்படும் ஐநா பாதுகாப்பு சபையின் ஒரு நிரந்தர உறுப்பு நாடாக அமெரிக்கா உள்ளது. அதனிடம் வீட்டோ எனப்படும் வெட்டுரிமை வாக்கும் இருக்கின்றது. இதுவும் இந்த வாக்கும், அதாவது இந்த வீட்டோ அதிகாரம் முக்கிய தாக்கத்தை செலுத்தக்கூடும். பாதுகாப்பு சபையில் 5 நிரந்தர உறுப்பு நாடுகள் இருக்கின்றன. அவை நீங்கள் ஏற்கனவே அறிந்த நாடுகள். 1988 சீனாவும் ரஷ்யாவும் சுதந்திர பலஸ்தீன அரசு என்ற அங்கீகாரத்துக்கு அதிகாரபூர்வமாக ஆதரவை வெளியிட்ட நிலையில் ஐநா பாதுகாப்பு பேரவையில் ரஷ்யா சீனாவை விட எஞ்சியுள்ள நாடுகளில் பிரித்தானியாவும் பிரான்சும் இப்போது அந்த அங்கீகாரத்தை வழங்கியுள்ளன. ஆகையால் மொத்தமாக ஐநா பாதுகாப்பு பேரவையில் உள்ள 5 நாடுகளில் 4 நாடுகள் சுதந்திர பலஸ்தீனம் என்ற நிலைக்கு வந்துவிட்டன. ஆனால் ஒரே ஒரு நாடாக அமெரிக்கா மாத்திரம் இந்த நிலைப்பாட்டை ஏற்க மறுத்து இஸ்ரேலுடன் அது துணை நின்று தனது எதிர்வினைகளை வெளிப்படுத்துவதால் அமெரிக்கா இந்த விடயத்தில், அதாவது பலஸ்தீன சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரித்து அதனை ஒரு ஏனைய உறுப்பு நாடுகளில் ஒன்றாக இணைப்பதற்கு, குறிப்பாக பாதுகாப்பு பேரவையின் ஏனைய அதாவது நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகளில் இணைப்பதற்கு அமெரிக்கா எதிர்ப்பை தெரிவிக்கும், தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சுதந்திர பலஸ்தீன கருத்தியல் என்பது காது கேளாதவர்களின், அதாவது செவிப்புலன் அற்றவர்களின் உரையாடல் என்ற எள்ளலும் ஒரு புறத்தே சில தரப்பிடமிருந்து வரத்தான் செய்கின்றது. என்றாலும் சுதந்திர பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் இந்த நகர்வு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த குறியீடாக இஸ்ரேல் அமெரிக்கா எதிர்த்தாலும் உலக அரங்கில் மாற உள்ளது. இதனால் தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பும் இந்த சுதந்திர பலஸ்தீனம் என்ற நிலைப்பாட்டில் கடுமையான பதற்றத்தை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். பிபி எனப்படும் நெத்தன்யாகு இந்த விடயத்தில் ஒருபடி மேலே போய், நீங்கள் என்னதான் சுதந்திர பலஸ்தீனத்திற்கு அங்கீகாரத்தை வழங்கிக் கொண்டாலும் அவ்வாறு ஒரு சுதந்திர பலஸ்தீன தேசம் இருக்காது, அரசு இருக்காது எனவும் தான் ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து திரும்பி வந்ததும், அதாவது பொதுச்சபையில் தனது உரையை முடித்துக் கொண்டு இந்த வாரம் மீண்டும் இஸ்ரேலுக்கு திரும்பியதும் அதற்குரிய பதிலடியை நேரடியாக காண்பீர்கள் என அவர் சூளுரைக்கின்றார். நெத்தன்யாகுவின் இந்த வன்மம் மிகுந்த சூளுரையானது சுதந்திர பலஸ்தீனத்தை மேற்குலக நாடுகள் அங்கீகரித்ததற்கு பதிலடியாக இஸ்ரேலிய இராணுவம் காசாவில் பெரும் பேரழிவை எதிர்வரும் நாட்களில் செய்யக்கூடும் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது சுதந்திர பலஸ்தீனத்திற்கு வழங்கப்படும் அங்கீகாரத்துக்குரிய நகர்வுக்கு பதிலாக காசாவை அழிப்பது என்ற வன்மம் மிகுந்த ஒரு நிலைப்பாட்டில்தான் தான் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்தால் நடப்பதை பாருங்கள் என்ற நெத்தன்யாகுவின் சூளுரை வன்மமாக அடையாளப்படுத்தப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்தவரை 140க்கும் மேற்பட்ட உறுப்பு நாடுகள் ஏற்கனவே சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரித்து விட்டன. இன்று ஆரம்பிக்கும் இந்த பொதுச்சபை அமர்வில் நாளை மறுதினம் இந்த அரங்கில் உரையாற்றும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரும் சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் வகையில் தனது கருத்துக்களை தனது உரையில் வெளிப்படுத்துவார் என்பது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம். ஆனால் உள்ளூரில் தமிழர்களின் அரசியல் உரிமையில் ஸ்ரீலங்காவின் ஆட்சி தரப்புகள் எல்லாமே எதிர்மறையாக சென்ற நிலையில் அந்த எதிர்மறை நிலைப்பாட்டில் தான் தற்போது இடதுசாரி மார்க்சிய மரபணுவை கொண்ட தமது அமைப்பு என கூறப்படும் JVP நிச்சயமாக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியின் சார்பான அரசு தலைவரும் அதே நிலைப்பாட்டில் தான் நிற்கின்றார். எனினும் ஸ்ரீலங்கா அரசு தலைவர் மீது இந்த முறை ஐநா பொதுச்சபை அரங்கில் ஒரு உற்றுநோக்கல் இருக்கக்கூடும். ஏனென்றால் இலங்கையின் வரலாற்றில் முதன் முதலாக அதன் நிறைவேற்று அரசு தலைவராக இடதுசாரி மார்க்சிச தளத்தை கொண்ட ஒரு அரசு தலைவர் உருவாகி இருப்பதால் அவர் இந்த முறை ஐநா அரங்கில் ஆற்றவுள்ள உரை ஏனைய நாடுகளால் அவதானிக்கப்படக்கூடும் என்பதும் இயல்பான ஒரு கருத்து. உள்ளூரில் தனது ஆட்சி அதிகாரம் உருவாகி நாளையுடன் ஒரு வருடத்தை கடக்கும் anura kumara dissanayake இன்று அமெரிக்காவுக்கு பறக்க முன்னர் நாட்டில் மின்சார விநியோகம் உட்பட்ட சகல மின் சேவைகளையும் திடீர் வர்த்தமானி ஒன்றின் மூலம் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்திவிட்டே பறந்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா மின்சார சபை தொழிற்சங்கங்கள் நேற்று நள்ளிரவு முதல் தமது தொழிற்சங்க போராட்டத்தை தீவிரப்படுத்த போவதாக சூளுரைத்த நிலையில் தான் நாட்டில் இல்லாத நாட்களில் நாட்டின் மின் விநியோகம் குழப்பப்பட்டு நாட்டில் குழப்பங்கள் ஏற்படுத்தப்படுவதற்கு ஏதுவான சில சதிகள் போடப்படுவதான ஐயங்களின் அடிப்படையில் anura kumara dissanayake இந்த வர்த்தமானி மூலம் மின்சார சேவையை நாட்டில் அவசர சேவையாக பிரகடனப்படுத்தி இருப்பது இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். sri lanka மின்சார சபை ஊழியர்களை பொறுத்தவரை அவர்கள் தமது 16 அம்ச கோரிக்கைகளுக்கு தீர்வு கோரி கடந்த 4ஆம் தேதி முதல் தமது சட்டப்படி வேலை நிறுத்த போராட்டத்தை தொடர்ந்த நிலையில் தற்போது தமது போராட்டத்தை அவர்கள் தீவிரப்படுத்த சூளுரைத்தது anura kumara dissanayake தரப்பிற்கு ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக நாட்டின் மின்துறை நடவடிக்கையில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என அது அஞ்சுகிறது. இதே போல உள்ளூரில் பாதாள உலகை தமது அரசாங்கம் இறுக்கிக் கொள்வதால் அரசு தலைவர் anura kumara dissanayake மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய போன்றவர்களை பாதுகாப்பு தரப்பு சீருடைகளை அணிந்து சிலர் கொலை செய்வதற்கு முயற்சிக்கலாம், அவ்வாறான சதிகள் போடப்படுவதாக sri lanka பாதுகாப்பு தரப்பு, குறிப்பாக sri lanka காவல்துறை அண்மையில் ஒரு அதிரடியான கருத்தை வெளியிட்டமை நினைவிருக்கக்கூடும். பாதாள முகங்கள் அல்லது தீவிரவாத சக்திகள் பாதுகாப்பு படையினர் பாவிக்கும் சீருடைகளை அணிந்து மாறுவேடமிட்டு இவ்வாறான சதி செயல்களை செய்வது குறித்து தமக்கு புலனாய்வு தகவல்கள் வந்திருப்பதால் இந்த விடயத்தில் தாம் எச்சரிக்கை அடைந்துள்ளதாகவும் sri lanka பாதுகாப்பு தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றது. இது தொடர்பான சுற்று நிருபம் ஒன்று காவல்துறையின் அனைத்து மட்டங்களுக்கும் இந்த வாரம் அனுப்பப்பட உள்ளது. அதாவது பாதுகாப்பு படையினரின் யூனிஃபார்மை அணிந்தபடி சிலர் நுழைந்து anura kumara dissanayake இல்லை என்றால் பிரதமர் மீது தாக்குதலை தொடுக்கலாம் என்ற அடிப்படையிலான பேசுபொருள் இது. இதனால் தான் anura kumara dissanayake மற்றும் ஹரணி அமரசூரிய போன்ற முக்கியமான தலைவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாட்டு போன்ற பணிகளில் ஈடுபடும் பாதுகாப்பு படையினர் தாம் அவ்வாறான பணிகளில் ஈடுபடுகின்றோம் என்பதை முதலே பாதுகாப்பு தரப்புக்கு அறிவித்து அதற்குரிய முறையான அங்கீகாரத்தை பெற வேண்டும். அவர்களின் அங்கீகாரம் பரிசீலனை செய்யப்பட்ட பின்னர் தான் அவ்வாறான நிகழ்வுகளில் அவர்கள் பாதுகாப்பு சேவைக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்ற ஒரு புதிய பொறிமுறை இந்த வாரத்தில் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் மீண்டும் இந்த உலக அரங்கு உள்ளூர் அரசியல் தொடர்பாடலை பார்த்தால் பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன், பிரித்தானிய பிரதமர் சர் கேர் ஸ்டாமர் உட்பட்ட இரண்டு மேற்குலக வல்லரசுகளின் அரசு தலைவர்களும் கனடாவும் ஆஸ்திரேலியாவும் சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது அதே நாடுகளில், அதாவது கனடா, ஆஸ்திரேலியா, பிரித்தானியா, பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் வாழும் டயஸ்போரா தமிழர்களுக்கும் ஒரு முக்கிய செய்தியாக இருக்கும். ஏனெனில் சுதந்திர பலஸ்தீன பிரகடனங்களை செய்திருக்கும் பிரித்தானியா, கனடா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளின் தமிழ் டயஸ்போரா ஒரு அரசியலை செய்கின்றது. அந்த நாடுகளின் மைய அரசாங்கங்களுடன் அதன் தொடர்பாடல்கள் இருந்தாலும் இந்த தொடர்பாடல்கள் வெறுமனவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டத்தில் தான் அதிகமாக மேற்கொள்ளப்படுகின்றது. இது இப்போது ஒரு செய்தியாக ஒரு படிப்பினை செய்தியாகவும் இந்த டயஸ்போரா முகங்களுக்கு வழங்கப்படக்கூடும். உள்ளூரிலும் தமிழர்களின் மரபுரிமையின் ஒரு அடையாளமாக உள்ள யாழ் மந்திரி மனையை பாதுகாக்க கோரி இன்று அந்த மனைக்கு முன்பாக ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் நடந்த காட்சிகளும் வந்திருக்கின்றன. இந்த மனையின் ஒரு பகுதி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் பெய்த மழை காரணமாக இடிந்து விழுந்த நிலையில் அதனை பாதுகாக்க வேண்டி கூட தற்போது தமிழர்கள் போராடுகின்றார்கள். இது தமிழர்களின் அரசியல் கையறு நிலையின் ஒரு வெளிப்பாடும் கூட. இதற்கிடையே அண்மையில் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற இலங்கையர்களின் உரையாடல் குறித்த செய்திகளில் புதிய விடயதானங்கள் உள்ளன. இந்த செய்திகள் குறித்து செய்தி வீச்சு ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது. சுவிஸ் அரசாங்கத்தின் ஆசீர்வாதம் பெற்ற அரச சார்பற்ற நிறுவனம் ஒன்று ஏற்பாடு செய்திருந்த இந்த 3 நாள் அமர்வில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களும் தமிழ் தேசிய கட்சியின் உறுப்பினர்களும் டயஸ்போரா தமிழ் இளையோர் சமூகமும் ஒன்றாக பங்கு பெற்றிருந்தாலும் இந்த அமர்வு தொடர்பான விடயங்களை அதிகாரபூர்வமாக அறிக்கையிட சுவிட்சர்லாந்து அரசாங்கம் மறுத்திருப்பது இன்னொரு விடயம். வெளியரங்குக்கு இது ஒரு அரசறிவியல் பட்டறை போல தோன்றினாலும் இந்த அமர்வு பூனை பாத தந்திரத்தின் அடிப்படையில் சுவிஸ் சமஷ்டி இலங்கைக்கு பொருந்துமா என்ற பழைய அரத பழசானை இல்லையால் பழைய நினைப்படா பேராண்டி என சொல்லக்கூடிய கிளவியின் கருத்தியல் அடிப்படையிலான ஒரு புதிய அமர்வாகவே நோக்கப்படுகின்றது. இன அழிப்புக்கான அனைத்துலக நிதியை ஸ்ரீலங்காவின் புதிய அரசியல் யாப்புக்கு மடைமாற்றம் செய்யப்படும் மோடி மஸ்தான் பாணியில் இந்த அமர்வுகள் இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. இங்கு மோடி மஸ்தான் என நான் குறிப்பிடுவதால் இது இந்திய பிரதமர் மோடியை குறிப்பிடும் ஒரு உவமையாக அல்ல, மாறாக ஒரு பழமொழியாக கூறப்படுகின்றது. இப்போது இந்த அமர்வை மையப்படுத்தியும் சரி, ஐநா மனித உரிமை பேரவை அமர்வை மையப்படுத்தியும் சரி, உள்ளதை விட அதிகமான உருப்பெருக்கல் இல்லைனால் உசுப்பேற்றல் செய்திகளே டயஸ்போரா தரப்பிலிருந்தும் உள்ளூர் தரப்பிலிருந்தும் பெற தள்ளப்படுகின்றன. மனித உரிமை பேரவையில் தமிழர்களின் தரப்பில் பதிவு செய்யப்பட்ட பல அரசு சார்பற்ற அமைப்புகள் உள்ளன. அந்த பட்டியலில் உள்ள அமைப்புகள் தான் இந்த ஐநா மனித உரிமை பேரவையில் NGOவின் கீழ் உரையாற்றிக் கொள்கின்றன. ஆனால் அந்த உரைகளை வழங்கும் முகங்கள் கூட இப்போது வீர தமிழர்களாகவும் வீர தமிழ்ச்சிகளாகவும் அடையாளப்படுத்தப்படும் கையறு நிலை ஒன்று தோன்றி இருக்கின்றது. இதற்குள் அரசாங்கத்தின் அடக்குமுறையை தகர்த்து இந்த உரைகள் வழங்கப்படுவதான கதாநாயக பிம்பங்கள் கூட உள்ளூர் அரசியல்வாதிகளால் சூட்டப்படுவதும் இங்கு அவதானிக்கத்தக்க ஒரு விடயம். இதற்கு மறுபுறமாக கடந்த பொதுத் தேர்தலில் தமக்கு வடக்கு கிழக்கில் இந்த முறை ஒப்பீட்டு ரீதியில் அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டியதால் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சனைகளை கையாளும் ஆணையானது, அதாவது மெண்டேட் ஆனது தமக்கே கிட்டியதாக அனுரதரப்பு உறுப்பினர்கள் சுவிஸில் இடம்பெற்ற கலந்துரையாடல்களில் ஒரு தில்லாலங்கடித்தனமான தந்திரோபாயத்தை முன்வைத்ததும், அந்த தந்திரோபாயம் சுவிஸ் அரசை ஈர்த்து கொண்டால் அது தமிழர்களின் அரசியல் கையறு நிலைக்கு இன்னொரு நீட்சியாக அமையும் ஆதாரத்தை வழங்க உள்ளதும் இப்போது உற்று நோக்கப்படும் ஒரு விடயமாகின்றது. இவைதான் இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். ஏற்கனவே குறிப்பிட்டது போல உலக அரங்கு செய்திகளை பார்த்தால் இன்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்வின் மீதுதான் உற்றுநோக்கல் இருக்கின்றது. இந்த அமர்வில் சிரிய அரசு தலைவர் அகமது அல் ஷாரா, உக்ரைன் அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, பிரேசிலின் அரசு தலைவர் லூயிஸ் இனாசியோ, மற்றும் ஈரானிய அரசு தலைவர் மசூத் பெசெஷ்கியன் ஆகியோரும் உற்றுநோக்கலுக்கு உள்ளாக்கப்படுவார்கள். சிரியாவில் பஷர் அல் அரசாங்கம் வீழ்த்தப்பட்டு ஒரு வருடத்துக்கு பின்னரான அமர்வு இது என்பதால் சிரியாவும் உற்று நோக்கப்படுகின்றது. அதே போல ஈரானின் அணுசக்தி திட்டத்தை மையப்படுத்தி மீண்டும் ஐநா தடைகள் 10 வருடத்துக்கு பின்னர் வரலாம் என்பதால் ஈரானும் இந்த ஐநா பொதுச்சபை அமர்வில் உற்று நோக்கப்படுகின்றது. இதே போல அமெரிக்காவுக்கு ஒவ்வாத பிரேசில் அரசியல் மாற்றம் உட்பட்ட சில மாற்றங்களும் வெனிசுலா மீதான அமெரிக்காவின் தாக்குதல்களும் ஐநா அரங்கில் தாக்கத்தை செலுத்தக்கூடும். இறுதியாக அமெரிக்காவில் கடந்த 11 நாட்களுக்கு முன்னர் உட்டா பல்கலைக்கழகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட வலதுசாரி கருத்தியல் செயற்பாட்டாளரான சார்லி கிர்க்கின் நினைவு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப், உப அரசு தலைவர் JD வான்ஸ் ஆகியோரின் பிரசன்னத்துடன் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பலர் உரையாற்றி கொண்டார்கள். சார்லி கிர்க்கின் நோக்கம் அவரது படுகொலைக்கு பின்னர் மேலும் முன்னெடுக்கப்படும் என்ற சபதங்கள் பலரால் முன்வைக்கப்பட்டன. பல்லாயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் டொனால்ட் ட்ரம்பும் உரையாற்றி இருந்தார். அவர் தனது உரையில் 31 வயதான கிர்க் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்னர் இருந்த புகழை விட தற்போது அதிக புகழை எட்டிவிட்டதாகவும் குறிப்பிட்டார். கிர்க்கின் விதவை மனைவியான எரிக்கா கிர்க்கும் உரையாற்றியிருந்தார். அவர் தனது உரையில் தனது கணவரின் கொள்கைகளை முன்னெடுக்கப் போவதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் ஒரு முக்கிய விடயமாக தனது கணவரை சுட்டுக் கொண்ட கொலையாளியை தான் மன்னித்து விட்டதாக அவர் கூறிக்கொண்டார். ஆனால் அவரது கருத்துடன் அவருக்கு பின்னர் உரையாற்றிய ட்ரம்ப் உடன்படவில்லை என்பதும் ட்ரம்பின் கருத்தினூடாக வெளிப்பட்டுள்ளது. இதுதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.